பாதுகாப்பான முறையில் பட்டாசு வெடிக்க சில வழிமுறைகள். ஒரு பட்டாசு அல்லது மத்தாப்பை கொளுத்தும் முன்பு செய்ய வேண்டிய முதல் காரியம் அதன் அட்டை பெட்டியில் குறிப்பிட்டிருக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அந்த பட்டாசினை பயன்படுத்தும் முறைகளை படித்து தெரிந்து கொண்டு அதன்படி பயன்படுத்த வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளர்களிடமே பட்டாசுகளை வாங்க வேண்டும். தரமற்ற போலியான பட்டாசுகளை நீங்கள் பற்ற வைத்தவுடன் வெடிக்காமல் உங்கள் பணத்திற்கு வேட்டு வைத்து விடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லையெனில் எதிர்பாராத நேரத்தில் வெடித்து ஆபத்தை ஏற்படுத்திவிடும். ஒவ்வொரு பட்டாசினையும் பயன்படுத்தும் முறைகள் வெவ்வேறாக இருக்கலாம். அதனை தெரிந்து கொள்ளாமல் பயன்படுத்தினால் முகம் உட்பட உடலில் எந்த இடத்திலும் பாதிப்பு உண்டாக்கலாம். குறிப்பாக கண்களில் பட்டால் பார்வையை இழக்கும் அபாயம் உள்ளது. பட்டாசு வெடிக்கும் போது தண்ணீரை அருகில் வைத்துக் கொள்வது அவசியம். இது நெருப்பை அணைப்பதற்கு மட்டுமல்ல, ஒருவேளை நமது உடலில் தீக்காயம் பட்டுவிட்டால் உடனடியாக பயன்படுத்தக்கூடிய முதல் உதவி மருந்தும் கூட. எனவே ஒரு வாளி தண்ணீரை நீங்கள் பட்டாசு வெடிக்கும் இடத்தில் வைத்திருக்க வேண்டும். ஒரு நேரத்தில் ஒரே ஒரு பட்டாசினை மட்டுமே கொளுத்த வேண்டும். த்ரில்லிங்குக்காக தொடர்ச்சியாக பல பட்டாசுகளை கொளுத்தினால் அது விபத்திற்கு காரணமாகலாம். நீங்கள் பற்ற வைத்த பட்டாசு வெடிக்காமல் தாமதமானால் ஒருபோதும் அதனை கையில் எடுக்கவோ அல்லது மீண்டும் உடனே பற்ற வைக்கவோ முயற்சி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த பட்டாசு வெடித்து விபத்தினை உருவாக்கலாம். ஒருவேளை நீங்கள் அணிந்திருக்கும் ஆடையில் தீப்பிடித்து விட்டால் ஓடாதீர்கள். அந்த ஆடைகளை தீயை அணைப்பதற்காக உதறாதீர்கள். அது தீ மேலும் பரவி ஆபத்தை அதிகமாக்கும். உடனே தரையில் உருளுவதுதான் சிறந்தது. வெடி விபத்தினால் முகத்தில் காயம் ஏற்பட்டு கண்ணிலும் காயம் ஏற்பட்டுவிட்டால் முகத்தையும் கண்ணையும் தண்ணீர் விட்டு கழுவவே கூடாது. சுத்தமான மெல்லிய துணியை கொண்டு கண்களை லேசாக மூடி உடனடியாக மருத்துவரிடம் காண்பிக்க வேண்டும். பாதுகாப்பான முறையில் பட்டாசு வெடித்து பண்டிகையை மகிழ்வோடு கொண்டாடுவோம். நேயர்கள் அனைவருக்கும் Janam Tamil சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.